الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய ஆணைக்கிணங்க அவனை மட்டும் வணங்கி வழிபடுவதற்காக வெள்ளிக்கிழமை தினத்தினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டுதல் படி ஹுத்துபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக. நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பி தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுபஹானஹு தஆலா மனித வாழ்க்கையை பல்வேறு நிலைகளில் பல்வேறு கட்டங்களில் படைக்கப்பட்ட மனிதனை ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உலகத்தில் வாழச் செய்து திரும்பவும் தன் பக்கம் அழைத்து கொள்கிறான். முஸ்லிம்களிடம் பிரபலியமான ஒரு வார்த்தை, இது முஸ்லிம்கள்ட்ட பிரபலியமான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் கூட இந்த வார்த்தையை கேட்ட உடனே பலர்கள் அலர்ஜி ஆகிவிடுகிறார்கள் என்பதுதான் ஒரு சுவாரஸ்யமான தகவல். அந்த வார்த்தை கேட்ட உடனே சில பேர்த்துக்கு அலர்ஜி, ஒவ்வாமை ஆகிவிடுகிறது. அப்படி என்ன முஸ்லிம்கள்ட்ட பிரபலியமான ஒரு வார்த்தை? மரண அறிவிப்பு செய்கின்ற போது சொல்லுகின்ற இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை. இந்த வார்த்தை நமக்கு என்ன செய்தியை சொல்கிறது? அல்லாஹுவிடத்திலே வந்தோம், திரும்பவும் அல்லாஹுவிடத்திலே செல்கிறோம். இந்த மனித வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட காலம் வாழச் செய்து இறைவன் திரும்பவும் தன் பக்கம் அழைத்து கொள்கிறான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை சில ஆண்டுகள், அதற்கு பிறகான மன்னரை வாழ்க்கை பல ஆண்டுகள், அதற்கு பிறகுள்ள மறுமை வாழ்க்கை காலத்திற்கும் நேரத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு காலம். குறைந்த டியூரேஷன், ஒரு குறுகிய வாழ்க்கை மனித வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. பல்லாண்டு கால வாழ்க்கை கபர் என்று சொல்லப்படக்கூடிய மன்னரை வாழ்க்கை. காலத்திற்குள் அடக்க முடியாத, காலமே இல்லாத நிரந்தர காலமாக இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கை. இந்த மூன்று நிலைகளுக்குள் தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. குரானிலே அழகாக அல்லாஹ் சொல்லுவான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு பர்சஹ் என்கின்ற ஒரு மன்னரை வாழ்க்கை, திரைமறை வாழ்க்கை இருக்கிறது. எதுவரைக்கும் இருக்கிறது? இலா யௌமி யுபாசூன், நாளை மறுமைக்காக வேண்டி அவர்கள் எழுப்பப்படுகின்ற வரை அவர்களுக்கு மன்னரை தான் பெர்மனன்ட் அட்ரஸ், நிரந்தர முகவரி உள்ள வாழ்க்கை மன்னரை வாழ்க்கை. குரானிலே மனிதனையும் மண்ணையும் இணைத்து பேசப்படுகின்ற பல்வேறு வசனங்கள் இருக்கிறது. மனிதனுடைய மூலப்பொருள் என்ன? நம்முடைய மூலப்பொருள் மண். மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லப்படக்கூடிய மண்ணோடு மனிதனை இணைத்து பேசுகின்ற பல்வேறு வசனங்கள் குர்ஆனிலே இருக்கிறது.
ஒரு வசனம் நமக்கு போதுமானது. அல்லாஹ் சொல்லுவான், மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த மண்ணிலிருந்து தான் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். நம்மளுடைய மூலப்பொருள் மண். வஃபிஹா நுஈதுக்கும், திரும்பவும் இந்த மண்ணுக்குள்ளே நீங்கள் செலுத்தப்படுவீர்கள். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹரா, இதே இந்த மண்ணிலிருந்து தான் திரும்பவும் நீங்கள் எழுப்பப்படுகிறீர்கள். மனிதன் மண்ணின் மீது ஆசை கொள்கிறான். பார்க்குற இடமெல்லாம் வளர்ச்சி போடணும்னு நினைக்கிறான். இதுக்கு என்ன காரணம்னு யோசித்து பார்த்தா, கொஞ்சம் விளையாட்டாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய ஜீனிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடியது. அனுபவிப்பது என்னவோ ஒரு குறுகிய காலம்தான், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பார்ப்பதையெல்லாம் வளர்ச்சி போட்டுவிட்டு இது எனக்கு சொந்தம், இது என்னுடைய ப்ராப்பர்ட்டி என்று மனிதன் மண்ணின் மீது ஆசை கொள்கிறான். மண்ணு மனிதன் மீது ஆசை கொள்கிறது. இந்த இருவருடைய ஆசையிலே யாருடைய ஆசை நிராசையானது, யார் வெற்றி பெற்றார்கள் என்று பார்த்தால் மண்ணு ஜெயித்தது, மனிதன் தோற்று போய்விட்டான். ஒரு கற்பனை, மனிதன் மண்ணு மனிதனை பார்த்து பேசுகிறது. பார்க்குற இடத்தெல்லாம் வளைச்சி போடணும்னு நினைக்கிறிய தம்பி, எதுவும் உனக்கு நிரந்தரம் இல்லை. இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், இது என் பேர பிள்ளைக்கு வேணும், கொள்ளு பேரனுக்கு வேணும், கொள்ளு பேத்திக்கு வேண்டும் என்றெல்லாம் வளைத்து போடுகிறாயே. மண்ணு மனிதனை பார்த்து அற்புதமான மெசேஜ் சொல்வதை போல ஒரு கற்பனை. மனிதன் மண்ணை பார்த்து மனிதன் கேட்கிறது, பார்க்கறதெல்லாம் வளைச்சி போடணும்னு நினைக்கிறியே, கடைசியில் நீ எங்கிட்ட தான் வந்து சரண்டர் ஆகணும், என்னிடத்தில் நீ மண்டியிட்டாக வேண்டும். அப்பொழுது நான் உனக்கு தரக்கூடிய இடம் எவ்வளவு தெரியுமா? ஏக்கர் கணக்கில் தரமாட்டேன், பல ஸ்கொயர் ஃபீட்டுகள்லாம் தரமாட்டேன், ஒரு 6 அடிக்குள் தான் நீ புகழ வேண்டும். உன்னுடைய புகுந்த வீடு, நீ தஞ்சம் புகக்கூடிய இடம் என் இடம்தான் என்று மண் மனிதனை பார்த்து பேசுகிறது. மனிதன் மண்ணின் மீது ஆசை கொள்கிறான், மண்ணு மனிதன் மீது ஆசை கொள்கிறது. கடைசியில் மண்ணு ஜெயித்தது, மனிதனுடைய வாயிலே மண்ணு போடப்படுகிறது. இதுதான் பிராக்டிக்கல், யதார்த்தமான ஒரு விஷயம். இன்றைய காலம் அறிவியலுடைய உச்சத்திலே இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இன்னும் எத்தனை காலத்தில் தான் கபரை பற்றி நீங்கள் பேச போகிறீங்க? மண்ணறையில் கேள்விக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, மண்ணறையிலே தண்டனை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள், மண்ணறையிலே வேதனை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமா என்று கேள்வி கேட்போரும் இன்றைக்கு இருக்கிறார்கள். மெத்த படித்தவர்கள், மெத்த புத்திசாலிகள், அதிமேத மேதாவிகள் எல்லாம் இந்த வினாவை எழுப்புவதுண்டு. நாம் என்ன கேள்வி எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் நாம் கடைசியிலே தஞ்சம் புகுக்கக்கூடிய இடம் நம்முடைய கடைசி இடம் மண் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையாக நாம் எடுத்துக்கொண்டால், இது ஒரு வாழ்க்கை என்று நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் இது ஒரு வாழ்க்கையே அல்ல. இந்த வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் மண்ணுக்கு கீழும் சிலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு இன்றைய மனிதன் வரை மண்ணுக்குள் ஒரு பெரும் வழித்தோன்றல்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் பூமியினுடைய மேற்பரப்பிலே வாழுகிறோம், அவர்கள் பூமியினுடைய கீழ்பரப்பிலே ஒரு திரைமறைவான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சில வித்தியாசங்களோடு. அதுவும் வாழ்க்கைதான், நாம் வாழ்கிற வாழ்க்கையும் வாழ்க்கைதான். சில வித்தியாசங்களை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நம்முடைய சிந்தனை, நாம் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய இடம் மண்ணறை என்பது எந்த நேரத்திலும் நம்மை எச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாம் ருசித்து ரசித்து அதிலே மூழ்கி விடாமல், இது தற்காலிகமானதுதான், இது நிரந்தரமற்றது, எவ்வளவு சொத்துக்களை வளைத்து போட்டாலும், எவ்வளவு ப்ராப்பர்ட்டி எனக்கு சொந்தமானதாக இருந்தாலும் ஒரு ஆறடிதான் எனக்கு சொந்தம் என்ற சிந்தனை சதாவும் மனிதனுடைய உள்ளத்திலே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக மார்க்கம் பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறது. சிலர்கள் ஒரு புது வீடு கட்டுகிறார்கள். இப்போ நாம ஒரு புது வீடு கட்டுறோம். இந்த புது வீடு கட்டும் பொழுது நாம் என்ன செய்வோம்? வீடு கட்டுகின்ற வரை அந்த வீட்டுக்குள்ளே போய் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்போம். வெளிநாட்டிலே இருப்பவர்களாக இருந்தால் வீடியோ காலின் மூலமாக அவர்கள் கட்டிய வீட்டை ரசித்து பார்ப்பார்கள். இந்த வீட்டில் தான் நான் குடியேற போகிறேன், இந்த அறையில் தான் நான் தங்க போகிறேன், இங்கு தான் நான் இளைப்பாற போகிறேன் என்று நம்முடைய கனவு இல்லத்தை கட்டுகின்ற பொழுது அதை எதிர்பார்த்து காத்திருப்பதை போல, ஒவ்வொரு மனிதனும் நம்மளுடைய அடுத்த வீடாக இருக்கக்கூடிய மண்ணறையை கொஞ்சமாவது ஞாபகம் வச்சுக்கிட்டே வரணும். நாம் செல்லக்கூடிய அடுத்த இடம் மண்ணறை தான். நாம் இங்கே இருந்து கடந்து போய்விட்டால் நம்மை கொண்டு போய் ஏதோ ஒரு பெரிய இடத்துலலாம் வைக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய விஐபிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பட்டம் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, அறிவியலை கரைத்து குடித்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் செல்லக்கூடிய அடுத்த இடம், நாம் புகக்கூடிய அடுத்த இடம் மண்ணறை என்பது மறந்துவிடவே கூடாது. எப்படி நாம் ஒரு வீடை கட்டிட்டு இருக்கும் பொழுது அதிகமாக அடிக்கடி போய் அந்த வீட்டை நாம் பார்க்குறோமோ, அதே போல் எங்கெல்லாம் மண்ணறைகள் கண்ணிலே தென்படுகிறதோ, நமக்கு சுற்றி நிறைய மண்ணறைகள் இருக்கிறது, அந்த வழியாக தான் நாம் போகிறோம். என்றைக்காவது ஒரு செகண்ட் நம்மளுடைய சிந்தனை அப்படியே டியூன் ஆகி அந்த மண்ணறையின் பக்கம் சென்றிருக்கிறதா? செல்லணும் சகோதரர்களே. நம்மை அச்சுறுத்துவதற்கு சொல்லப்படக்கூடிய செய்தி அல்ல. நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, நாம் நம்ப மறுத்தாலும் சரி, விழுங்குவதற்கு கசப்பாக இருந்தாலும் சரி, இதுதானே உண்மை, இதுதானங்க உண்மை. நாம் அடுத்து செல்லப்படக்கூடிய செல்ல இருக்கின்ற அந்த புகுந்த வீட்டை, மண்ணறையை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பார்த்துக்கிட்டு வரணும். குறைந்தபட்சம் நம்மளுடைய பாதையிலே இருக்கக்கூடிய மண்ணறைகளை சந்திக்கும் பொழுது. அதனால தான் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் மண்ணறைகளை கடந்து செல்லுகின்ற பொழுது மண்ணறை வாசிகளுக்கு சலாம் சொல்லுங்கன்னு மார்க்கம் சொல்லியிருக்கு. இப்போ இங்கிருந்து நாம் அப்படி போனோம் அப்படின்னா கபர்ஸ்தானை கடக்காமல் நம்மால் செல்லவே முடியாது. எந்த பக்கம் எந்த வேலைக்கு போனாலும் சரி, மண்ணறைகளை ஒரு விசிட் பார்த்துட்டு நாம் போவோம். இப்போ இந்த பார்த்துட்டு எல்லோருமே போகிறோம். ஆனால் சிந்திப்பவர்கள் சிலர்கள், சிந்தித்து தங்களுடைய செயல்களை செதுக்கிக் கொள்பவர்கள் சிலர்கள், சிந்தித்து பார்த்து தன்னை இரையச்சம் உள்ளவர்களாக மாற்றிக் கொள்பவர்கள் சிலர்கள். இந்த மண்ணறையை யோசித்து பார்த்து யோசித்து பார்த்து தங்களிடத்தில் இருக்கக்கூடிய குணக்குறைகளை எல்லாம் மீட்டு கொள்பவர்கள் சிலர்கள். அவர்கள் புத்திசாலிகள். அப்போ நாம் என்ன செய்யணும்? நாம் எதிர்கால கனவு இல்லத்தை கட்டுகின்ற பொழுது எப்படி அதை அனுதினமும் பார்த்து பார்த்து ரசிப்போமோ, ஒவ்வொரு செங்கலாக தடவி பார்த்து பார்த்து ரசிப்போமோ, குறைந்தபட்சம் நம்மளுடைய அடுத்த வீடாக இருக்கக்கூடிய மண்ணறையை, அது எந்த இடத்துல நம்ம அடக்க போகிறாங்கன்னா நமக்கு தெரியாது. இது யாருக்கும் எந்த விஞ்ஞானிக்கும் தெரியாது. குரானிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஒமா ததிரி நஃப்சும் பி ஐ அருளின் தமுத். நீங்கள் எந்த பூமியில் மௌத்தா போகுவீங்கன்னு எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது. சொந்த வீட்டில், பேர பிள்ளைகள்லாம் பக்கத்தில் இருக்கும் பொழுதா, அல்லது ஆகாயத்திலே பயணித்து கொண்டு இருக்கும் பொழுதா? போன வாரம் கூட நாம் சொன்னோம், விமான விபத்து.
புறப்பட்டவர்கள் 3 நிமிடத்திற்குள் அவர்களுடைய கனவுகள் எல்லாம் தவிடுபொடியாகி அவர்களுடைய உடல் கூட கிடைக்காத வெறும் ஏதோ ஒன்றை சுற்றிவிட்டு இதுதான் உடல் என்பதாக போர்த்தி கொண்டு வரப்பட்ட அந்த கோர காட்சிகளை எல்லாம் பார்த்து இலங்காதவர்கள் கலங்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. என்னன்னா, மற்றவர்கள் இதை ஒரு மெசேஜாக எடுத்துக்கொள்வார்கள். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் தனக்குள்ள பாடமாக அவன் எடுத்துக்கொள்வான். டேக் ஆஃப் ஆகுது ஃப்ளைட்டு, எவ்வளவு கனவோட இந்த வரக்கூடிய அந்த அவங்களுடைய காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது சிறு குழந்தைகள், டாக்டராக வேண்டும் என்று கனவிலே பயணித்தவர்கள், பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் என்று பயணித்தவர்கள், இப்படி விதவிதமாக கனவோடு பயணித்த விமான விபத்திலே பயணித்த 3 நிமிடத்திற்குள் அவர்களுடைய கனவுகளெல்லாம் கலைந்து போய் உடல் கூட கிடைக்காமல் வெறும் சாம்பலாக கரிக்கட்டைகளாக மாறிய அந்த காட்சிகளை பார்ப்பவர்கள் கண் கலங்குவார்கள். நாம் என்ன செய்யணும்னா, நம்முடைய ஃப்யூச்சர் எப்படின்னு நமக்கு தெரியாது. நாம் ரொம்ப கற்பனை பண்ணி வாழ்கிறோம். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். மார்க்கம் அப்படித்தான் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் நீ எப்படி வாழணும்னா, ஃபஇன்னக